வணக்கம். இன்றைய தினம் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் நாம் இங்கே இருக்கோம். நேற்றைக்கு நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய தீர்ப்பு உடனடியாக திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும். இங்கே மதுரை மாநகரனுடைய காவல் ஆணையாளர் மதிப்பிற்குரிய திரு லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள் தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும் அப்படி சொல்லியிருந்தாங்க. அதற்கு முன்தினம் போட்ட நூற்றி நாற்பத்தி நாலையும் அதை ரத்து செஞ்சு இந்த விஷயத்தை நீங்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் முருக பக்தர்கள் எல்லாருமாக சேர்ந்து நம்ம அந்த கோவிலினுடைய இடத்துக்கு போனோம். அங்கே மலையேறக்கூடிய பகுதியிலையும் சரி, அந்த பதினாறு கால் மண்டபத்தினுடைய இடத்துலையும் சரி, காவல்துறையினர் பெரிய அளவில் குவிந்திருந்தார்கள். பாதுகாப்புக்காக நிற்கிறாங்கன்னு பார்த்தா நான் பாதுகாப்புக்கு நிற்கலை, எங்களை எல்லாம் தள்ளி விடுறதுக்காக நின்றுட்டு இருந்தாங்க. அதாவது நீங்கள்லாம் போகக்கூடாது, நாங்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு போயிருக்கோம், ஆயினால நீங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் அப்பீலே உங்களுக்கு வந்து இன்னும் அப்ளிகேஷன் லெவலுக்கே போகலை, அங்கே ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை. அது கண்ணுக்கு தெரியாத விஷயம் நடக்குமா என்னங்கிறது தெரியாது. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி நூற்றி நாற்பத்தி நாலு ரத்து செய்ததும் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து மேலே கொண்டு போய் எங்களை அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு சொன்ன விஷயமும் கண் முன்னாடி இருக்குது. நீ அந்த நீதியரசனுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டு காப்பி இருக்குது. நீங்கள் எங்களை அனுமதிக்கணும்னு சொன்னால் அதுக்கு பதிலே கிடையாது. நீங்கள் போகக்கூடாது சார், போகக்கூடாது சார். யாருடைய உத்தரவில் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய டிசியாக இருக்கட்டும், அதுக்கு உட்பட்ட மற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும், ஏசி மற்றவர்கள் யாருமே வாயை திறக்கவே இல்லை. அப்படியே ஜிப்பு போட்ட மாதிரி வாயை வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுடைய உத்தரவு கேட்டால் வாயை மூடிட்டு இருக்காங்க. நாம் கேட்டோம், கமிஷனர் அவர்களுக்கு தானே இந்த உத்தரவு கொடுத்துருக்காங்க, கமிஷனர் அவர்கள் இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் கமிஷனர் அவர்கள் இங்கே வரவே இல்லை, அந்த இடத்துக்கு வரவே இல்லை. திருப்பரங்குன்றம் கிட்டத்தட்ட ஒன்பதே கால் ஒன்பதரை மணிக்கு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களை எல்லாம், அங்கே இருக்க இருந்த முக்கியமானவர்களை எல்லாம், விஐபிகளை எல்லாம், தலைவர்களை எல்லாத்தையும் கைது செய்து மண்டபத்துக்கு அனுப்பின பிறகு அங்கே கமிஷனர் வந்ததாக சொல்கிறாங்க. நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படி சொன்னால், நீதிமன்றம் சொல்லியும் கூட, நீதிமன்றத்தினுடைய உத்தரவு கொடுத்தும் கூட முருக பக்தர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையை ஏன் இந்த அரசாங்கம் செய்யுது? இந்த கேள்வி நமக்கு முன்னாடி எழும்புகிறது. யார் உங்களுக்கு பின்னாடி இருந்து இதையெல்லாம் சொல்றாங்க? மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயா அவருடைய கவனத்துக்கு இந்த விஷயம் போகலையா? ஐயா, உங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய வகையில் இந்த முருகனுடைய விஷயத்தை மற்றவர்கள்லாம் கையாண்டு கொண்டிருக்கிறார்களே, உங்களுக்கு புரியல புரியலையா? இல்லை ஒருவேளை நீங்கள் மற்றவர்களுக்கு மட்டும் முதலமைச்சராக இருந்தால் போதும், முருக பக்தர்களுக்கு முதலமைச்சராக இருக்க வேண்டாம், அல்லது இந்துக்களுக்கு முதலமைச்சராக இருக்க வேண்டாம் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா?
உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு வளையத்தை தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வருகிறதே, அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் சொன்னால் உடனே எல்லாருமே குரல் கொடுக்குறீங்களே, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் இங்கே யாருமே ஆட்சேபனையே செய்யலை. எந்த கிறிஸ்தவரும் ஆட்சேபனை செய்யலை, எந்த இஸ்லாமியரும் கூட ஆட்சேபனை செய்யலை. தர்காவினுடைய தரப்பும் கூட அந்த தூரத்தை பற்றி தான் சொன்னாங்களே தவிர்த்து அவங்க கூட அந்த தரப்பில் ஆட்சி ஆட்சேபனை செய்யலை. எந்த இஸ்லாமியர் ஆட்சேபனை ஏன் இன்னும் கேட்டால், நேற்றுக்கு முருக பக்தரெல்லாம் சேர்ந்து உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது வந்தே மாதரம் பாடிக்கொண்டு அங்கே ஒரு இஸ்லாமியர், தொப்பி அணிந்த இஸ்லாமியர் அங்கே பக்தர்களோட பக்தர்களோட சேர்ந்து குரல் கொடுக்குறாரு. இப்போ யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கையில் எடுக்கிறீங்க? அறநிலையத்துறையினுடைய அமைச்சருக்கு இதெல்லாம் புரியலையா? அறநிலையத்துறைங்கிறது யாருக்காக இருக்குது? இந்து சமய அறநிலையத்துறைங்கிறது இந்துக்களுடைய கோயிலுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு தானே. நீங்கள் கோயிலினுடைய விஷயத்தை முன்னெடுத்து கோவிலினுடைய நலனுக்காக, பக்தர்களுடைய நலனுக்காக ஆயிரம் கோயிலில் கும்பாபிஷேகம் முடிச்சோம், இத்தனை பண்ணிட்டோம் அத்தனை பண்ணிட்டோம்னு டார்கெட் வச்சிருக்கோம் அப்படியெல்லாம் சொல்றீங்களே, இந்த ஒரு விஷயத்தை உங்களை செய்ய விடாமல் தடுக்கிறது யாரு? மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். ஆட்சேபனையே இல்லாத ஒரு இடத்துல நீதிமன்ற உத்தரவையும் மீறி முருக பக்தர்களை அங்கே தீபம் ஏற்ற விடாமல் இழிவுபடுத்தி அவமதித்து முதுகலை குத்தி நயவஞ்சகம் செய்யக்கூடிய இந்த செயல் வந்து ஒரு அபா அபாண்டமான அதிகார துஷ்பிரயோகம். இதை வந்து நிறுத்த வேண்டும். இது இப்படியே போனால் நிச்சயமாக சொல்கின்றோம், இது வந்து அரசுக்கு நல்லது கிடையாது. முருக பக்தர்களுடைய சாபம் சும்மா விடாது. முருகனுடைய நீங்க நான் நினைத்து கொள்ளலாம், முருகன் ஒரு போர் கடவுள், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அவனுடைய கோபத்தை யாருனாலையும் தாங்க முடியாது. எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னா, இந்த நேரத்தில் ஜனம் டிவி வாயிலாக நான் சொல்வது, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நிச்சயமாக அவருடைய மனைவி அக்கா துர்காவதி துர்கா அக்கா வந்து பெரிய பக்தர். அவங்க நிச்சயமா ஐயா முதலமைச்சர்களுக்கு இந்த விஷயத்தை அவங்க சொல்லியிருக்க கூடும். ஆனாலும் முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடிய சில நயவஞ்சக நரிகளினுடைய வேலை தான் இந்த நீ திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாத தடுப்பதற்கான காரணம் என்று நான் நினைக்கிறேன். இந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற இந்த விஷயத்தை நிச்சயமாக நடத்தியே தீருவோம். முருகன் கைவிட மாட்டார். முருகனுடைய திருவிளையாடல் தான் இதெல்லாம். எந்த எல்லைக்கு நீங்கள் போக முடியுமோ எந்த எல்லைக்கு வேணாலும் போங்க. நிச்சயமாக சட்ட ரீதியாக இன்று நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பத்தரை மணிக்கு கம்ப்ளையன்ஸ் ரிப்போர்ட் கொடுக்க சொல்லிக்கிறாங்க. அதாவது அங்கே என்ன நடந்ததுன்ற ரிப்போர்ட் கொடுக்கணும். வழக்கறிஞர்கள் ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. டிஆர்எஸ் ஐயா அவர்களுடைய அமர்வுக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த விஷயம் வரப்போகின்றது. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்திலையும் அரசாங்கம் பாருங்க, யாரு போய் ஆட்சேபனை இருக்கிறவங்க போகணும். அரசாங்கமே இதை எதிர்த்து போராடுதுன்னா பாருங்க, அரசாங்கத்துக்கு என்ன உள்ள இன்டென்ஷன் இருக்கு பாருங்க, ஹிடன் அஜெண்டா என்ன இருக்கு யோசனை பண்ணுங்க. அரசாங்கம் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. உச்சநீதிமன்றத்திற்கு அரசாங்கம் செல்ல வேண்டிய தேவை என்ன? அப்ப இதெல்லாம் திட்டமிட்ட ஒரு நயவஞ்சக செயல். ஆகவே இதை கைவிடணும். நாங்களும் சட்ட ரீதியாக இதை அணுகுவோம். எந்த அளவுக்கு போனாலும் சட்ட ரீதியாக இதில் வெற்றி பெற்று இந்த அறப்போராட்டமானது, இந்த ஆன்மீக போராட்டமானது வெற்றி அடையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பேர்?
ராஜேஷ், Hindu Munnani மாநில அமைப்பாளர்.